ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகள் தேர்வுக்கு கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறவுள்ளதாக அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அஜய் யாதவ் இது பற்றி கூறும்போது, ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளின் கீழ் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு காலி இடங்கள் உள்ளன. அவற்றை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு கடந்த ஜனவரி ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்று உரிய விதிகளின் கீழ் தேர்வானோருக்கு கணினி வழியே சான்றிதழ் சரிபார்ப்பு பணி செய்யப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட இரண்டு நாட்கள் முன்னதாக இன்று முதல் கேரளத்தில் தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஜூன் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கையின் போது அதிமுக முகவர்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அக்கட்சியினரை அறிவுறுத்தியுள்ளார். கன்னியாகுமரி கடல் நடுவில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தியானம் செய்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவடையும் நேரத்தில் பிரதமர் மோடி ஆன்மீக தலங்களுக்கு சென்று தியானம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் தேர்தல் முடிவடைந்த போதும் அவர் தியானம் மேற்கொண்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மராட்டிய மாநிலத்தில் உள்ள பிரதாப்கர் கோட்டையிலும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இமயமலையில் உள்ள கேதார்நாத் குகையிலும் அவர் தியானம் மேற்கொண்டார். அதேபோல நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடையும் நிலையில் தற்போதும் தியானம் செய்ய முடிவு செய்துள்ளார். அதற்காக அவர் இந்த முறை தமிழகத்தை தேர்வு செய்துள்ளார். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவின் சிகாகோவில் நடந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்பு சுவாமி விவேகானந்தர் தவம் இருந்து ஞானம் பெற்றதாக கூறப்படும் கன்னியாகுமரியில் கடலின் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தை தியானம் செய்வதற்கு ஏற்ற இடமாக பிரதமர் மோடி தேர்வு செய்துள்ளார். செயலிழந்திருக்கும் சுகாதாரத்துறையை மீட்டெடுத்து தரமான மருத்துவம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களுக்கு அரசு வழங்க வேண்டிய அடிப்படை சேவையான மருத்துவ வசதியை முறையாக வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். பிரதமர் மோடியின் தியான நிகழ்ச்சியை ஒளிபரப்ப தடை விதிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. வாக்குப்பதிவிற்கு முன்பு காணப்பட வேண்டிய அமைதி நிலையை தியான நிகழ்ச்சி பாதிக்கும் என்றும் தேர்தல் ஆணையத்திடம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது.
பத்து கிலோவாட் திறன் வரையிலான சூரிய மின்சக்தி நிலையம் அமைக்க தொழில்நுட்ப சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கையின் ஒப்புதல் தேவையில்லை என்று மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக அவரது உடல் கிடந்த தோட்ட காவலாளிகள் மற்றும் வீட்டு வேலையாட்களிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிங்கப்பூரில் இருந்து நூதன முறையில் கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் திருச்சி விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்திய நீதித்துறையில் கோடை விடுமுறை, குளிர்கால விடுமுறை, தசரா விடுமுறை என்று தொடர் விடுமுறைகள் உள்ளது அபத்தமானது என்று பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர் சஞ்சீவ் சன்யால் ஒரு யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். அவரது இந்த கருத்துக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பை வரும் கல்வியாண்டின் பள்ளி தொடக்க நாளான வரும் ஆறாம் தேதி அனைத்து வட்டாரங்களிலும் முழு வீச்சில் செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை எக்காரணம் கொண்டும் வாக்கு எண்ணும் மையங்களில் இருந்து முகவர்கள் வெளியேறி விடக்கூடாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணிக்கு கூடுதலாக உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆறு புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி செலுத்தும்படி தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி கூடுதல் இயக்குநர் பிறப்பித்த நோட்டீஸுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற இறுதிக்கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் அனல் பறக்கும் பிரச்சாரம் இன்றுடன் ஓய்கிறது. பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி உட்பட ஐம்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வடைந்தது. கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி இன்று முதல் தியானத்தில் ஈடுபடுவது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் கபில் சிபல் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதமர் மோடி தியானம் என்ற பெயரில் பரிகாரம் செய்வதற்காக செல்கிறாரா என்று கபில் சிபல் கேள்வி எழுப்பியுள்ளார். மருத்துவ உபகரணங்களுக்கான தர பரிசோதனைகளை பி ஐ எஸ் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. சத்தீஸ்கரின் பீஜாப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடனான மோதலில் இரண்டு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இதன் மூலம் மாநிலத்தில் நிகழாண்டு மட்டும் பாதுகாப்பு படையினருடனான மோதலில் உயிரிழந்த நக்சல்களின் எண்ணிக்கை நூற்று பதினெட்டாக அதிகரித்துள்ளது.